இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணில இருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து எச்சம் மாடு, ஜெர்சி மாடுங்க, நாட்டு மாடுங்க, ஸோ ஆடுங்க, கோழிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்களா, இது வந்து ஆந்திரா மாநிலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து சரியா வந்து ஒரு 50 கிலோமீட்டர் வரும். ஸோ கிருஷ்ணகிரி இருந்து நீங்க வந்து வந்தீங்களா, கிருஷ்ணகிரி வந்துட்டு குப்பம் வந்துட்டு அங்கிருந்து நீங்க வந்து பாத்தீங்களா இந்த சாந்திபுரத்துக்கு வரலாம். ஸோ குப்பம்ல இருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வரும். ஸோ அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்து நம்ம வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இங்க வந்து ஒரு ஜோடி கிடாரி வந்து இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாம் பல்லு போட்டிருக்கா என்னன்னு தெரியல, நல்லா வந்து அருமையா இருக்கு. ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்லா இருக்கும். ஏறு எது பழகிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பல்லானா இது பல்லு. ஸோ பல்ல வந்து போடலை, நல்லா இருக்கானா கிடாரி கண்ணு தான். என்ன ரேட்னா 65. ஏறு பழகி இருக்கா? ஸோ ஏரெல்லாம் வந்து பழகி இருக்காங்களாம். 65,000. பல்லு வந்து போடல ஒன்றும். ஸோ பேசணும்னா இன்னும் ஒரு 50 பக்கத்துல ஸோ வாங்கலாம். ஏர் வந்து பழகுனாதான், இன்னும் வந்து பல்ல வந்து போடல. கழுத்தை வந்து ஏர் வந்து பழகுன மாதிரி தான் தெரியுது, பழகிருப்பாங்க. இங்க வந்து ஒரு காரி காலை வந்து இருக்கு. சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. நல்லா உடம்பு காலை கண்ணு இதை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா இங்க வந்து ஒரு ஜோடி மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து கணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ வீட்டுக்கு வந்து பாலும் வந்து கறந்துக்கலாம், கணுக்குட்டிக்கும் வந்து கொடுத்துக்கலாம். நல்லா வந்து பெரிய மடியே வந்து வச்சிருக்கு. வியாபாரம் வந்து பேசுறாங்க போல. ஆனா உடம்பு தான் கம்மி. நல்லா இருக்கு மாடு. கணுக்குட்டியும் வந்து நல்லா இருக்கு.
என்ன சொன்னீங்கண்ணா ஜோடி? 85ஆ? 85,000 ஜோடி. ஸோ பாலெல்லாம் வந்து நல்லா கறக்கும். பால் எவ்வளோண்ணா இருக்கு? 3-4 ஒவ்வொரு வேளைக்கும். ஸோ ஒவ்வொரு வேளைக்கு வந்து 3-4 வந்து பால் வந்து இருக்குன்றாங்க. அந்த மாடு 85,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, இங்க வந்து ஒரு ஜோடி வந்து இருக்கு பாருங்க. காளை கண்ணு தான், பல்ல வந்து போட்டு இருக்காது, நல்லா இருக்கு. ரெண்டு கண்ணுமே வந்து நல்லா இருக்கு உடம்பு.
న్యాయంగా పడతాయి గొడ్ల అయ్యా, అది ఏం పడతావో ఏమో.
என்ன ரேட்னா ஜோடி? ஜோடி என்ன?
ఇవ 90.
90. பல்லு போடல.
అలా.
நல்லா இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே கலரு, நல்லா ரெண்டுமே வந்து உடம்பு நல்லா இருக்கு. இங்க வந்து ஒரு ஜோடி காளை வந்து இருக்கு பாருங்க. நல்லா கொஞ்சம் பெருசாவே இருக்கு. பல்லு போட்டிருக்கேன்னு தெரியல, போட்டிருந்தா ரெண்டு பல்லு போட்டிருக்கோம், அவ்வளவுதான். நல்லா வந்து வளர்ந்துருக்கு. நல்லா வந்து ஹைட்டு லென்த்து நல்லா இருக்கு காளை. பல்லண்ணா அது?
రెండు పళ్ళు.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு தான், நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் நல்லா வந்து ஹெவியா வரும். இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போனோம்னா எல்லாம் ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆகும். என்ன ரேட்னா சொன்னீங்க? ரேட்டு?
1.30 చెప్తా.
1.30. 1,30,000. அது சரியா தான் இருக்கு. ரெண்டு பல்லு தான், இன்னும் ஹெவியா வரும். நல்லா இருக்கு ஜோடி. வீட்டான வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். பாலுக்கு ஏருக்கு இந்த மாதிரி. கொஞ்சம் வயசான மாடு தான், உடம்பு கம்மி.
இதோ இங்க வந்து ஒரு காளை கன்று வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் கொஞ்சம் பெரிய கன்று தான், நல்லா தான் இருக்கு. நல்லா வெள்ளை கலரு. என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஸோ பண்டைக்கு வந்து ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுத்தா நல்லா இருக்கும், நல்லா ஆகும். நல்லா உடம்பு இருக்கு கண்ணுக்குட்டி, கொஞ்சம் லென்த்தும் இருக்கு. என்ன ரேட்னா அது? 30? 30,000 காளை கண்ணு. உடம்பெல்லாம் வந்து குறையாது. இன்னும் உடம்பு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. இன்னும் வந்து போக போக உடம்பு தான் அதிகமாகும், ஆனால் குறையாது. இது வந்து ஜோடி வந்து நல்லா இருக்கு. ஒண்ணு பல்லு போடலாம். என்ன ரேட்னா இது? ஜோடி 45. எந்த ஊரு? We quota. இந்த ஜோடி வந்து 45 தான். நல்லா இருக்கு. மூஞ்சி வந்து பாருங்க. நல்லா ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும். காளை கண்ணு தான். எல்லாம் வளர்ப்பு கண்ணுங்க தான். நல்லா ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து ஆகாது. எல்லாம் இங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மாடுங்களை வந்து வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இது வந்து மாடு நல்லா வந்து ஹைட் இருக்கு, நல்லா லென்த்தா இருக்கு. சனியா இருக்கு நான் தெரியல.
எல்லாம் இது வந்து கிடாரி நல்லா இருக்கு. இது கிடாரி நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு. இதுக்கு என்ன சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். என்ன பல்லு அது? நாலா? நாலு பல்லு. ரேட்னா? ரேட்டு 72.
42 రా, పట్టుకొని పోతురా.
சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். இங்கே வந்து கம்மியாக தான் வரும் நாட்டு மாடுங்க. ஸோ சொல்கிற மாதிரியெல்லாம் வந்து அதிகமாக வராது. இந்த கண்ணை வந்து பாருங்க, நல்லா இருக்கு. ஆனால் லென்த் எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு கணக்குட்டி. லென்த்து தான் கிடையாது. எவ்வளோ ப்ரோ அது?
21.
21. 21,000 காலாக்கண்ணு. நல்லா இருக்கு, லென்த்து கிடையாது, சுறுசுறுப்பாக கம்மி தான். ஆனால் நல்லா வரும் கணக்குட்டி. என்னமோ திமிழ் இப்பயே கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, இன்னும் சரியாக தான் வரும். சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.